வெண்ணெய் எண்ணெய் ரெண்டும் மெல்ட் ஆயிருக்கு.
ஆமாம்,
அந்த லெ லெமனை அமுக்குங்க லைட்டாக, முங்க மாட்டேங்குன்னு.
அது ட்ரை ஆயிருச்சுல்ல, ட்ரை ஆனோன்னு.
ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபாரிஸ். எல்லாரும் சூப்பராக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இங்கே ஒரு சூப்பரான டே. இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் வீட்டில் மந்தி பண்ண போகிறோம். மந்தி பிரியாணிங்க, மந்தி பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம கடையில் தான் சாப்பிட்ருக்கோம். இப்போ வந்து மந்தி தான் எல்லா பக்கமும் ட்ரெண்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து மட்டன் மந்தி, ஸோ மட்டன்லாம் வாங்கியாச்சு. ஸோ வாங்க இன்றைக்கி மட்டன் மந்தி சூப்பராக பண்ணலாம். உங்களுக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மந்தி பண்ணுறதுக்கு மட்டன் பாருங்கள், நல்லா பீசஸ்ஸு, அப்படியே கொழுப்பு எலும்பு எல்லாம் சேர்ந்தா நல்லா பெரிய பெரிய பீசஸ்ஸு. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்குறோங்க. என்னம்மா மந்தி பண்ணிடலாமா?
ஆ பண்ணிடலாம், ஆ பண்ணிடலாம்.
மட்டன்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி ஓகே.
உனக்காக தான் வெயிட்டிங்.
ஆ சரி, அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஆ சரி,
இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடியாக தான் வச்சுருக்கிறேன்.
இன்க்ரீடியன்ஸ் காட்டிடுறீங்களா ஃபஸ்ட்டு மந்திக்கு?
அப்படி போட போட காமிச்சிடலாம்ல, அதான் பெஸ்ட்டு.
ஆ சரி ஓகே. சரி, ஆக்சுவலாக அந்த சைடில் வந்து இன்க்ரீடியண்ட்லாம் ரெடியாக தான் இருக்குது.
சரி, ஃபஸ்ட்டு
ஸோ அம்மா போட போட நம்ம அப்படியே பார்த்துக்குறோம்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சு வச்சாச்சு.
சரி ஓகே.
ஒன் கேஜி மந்தி பண்ண போகிறோம்.
ஒன் கேஜி.
கேஜி, ஆமாம், ஒன் கேஜி பண்ணுறோம்.
சரி.
மட்டன் எல்லாம் ரெடியாக வாங்கி வச்சாச்சு.
ஆ
இப்போ ஒன் கேஜிக்கு நம்ம ஒரு two fifty M L oil add பண்ணணும்.
ஆ சரி.
நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா, மந்திக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக பட்டர் பாதியும் ஆயில் பாதியும் ஆட் பண்ணுறோம்.
ஆ Okay.
So sunflower refined oil, any refined oil வந்து நம்ம ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ஆட் பண்ணுறோம். இது ஒரு one twenty five gram butter எடுத்து வச்சுருக்கேன். இந்த பட்டர் என்ன ஸ்பெஷல்னா, இன்றைக்கி வீட்டிலே நான் எடுத்து வச்ச பட்டர், கடையிலலாம் வாங்கவே இல்லை, நான் எடுத்து வச்ச பட்டர்.
ஓ, நீங்கள் தான் எடுத்தீங்க மந்திக்கு? மந்திக்காண்டி எடுத்தீங்களா பட்டர்லாம்?
இல்லை, யூஸ்வலாக வந்து வீக்கெண்டு நான் எப்போவுமே பட்டர் எடுத்துகிட்டே இருப்பேன்.
ஆ
இந்த வீக்கெண்ட் எடுத்த பட்டரை அப்படி மந்திக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன்.
ஓகே.
வெண்ணெய் எண்ணெய் ரெண்டும் மெல்ட் ஆயிருக்கு.
ஆமாம், மந்தி வந்து கொஞ்சம் ஆயிலியாக இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
அதுக்கு தான் பட்டர்லாம் போடுறோம்.
சரி.
இப்போ இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறேன்.
ஆ ஆ நோட் பண்ணிக்கோங்க மக்களே.
கறி மசாலா ரெண்டு பே லீஃப்,
ஓகே.
கொஞ்சம் எல்லாமே ஒரு ஒன் கிராம் இருக்கிற மாதிரி அளவு, கம்மி கம்மியாக தான்.
கம்மி கம்மி தான், பிரியாணி மாதிரி இல்லை.
ஆமாம், பட்டை, ஸ்டார் அனஸ், அப்புறம் ஏலக்காய்,
ஆ ஆ ஆ
கிராம்பு இவ்வளவும் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
கிராம்பு.
ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஓகே.
இதை ஆட் பண்ணுறேன். யூஸ்வலாக நம்ம பிரியாணிக்கு இதை விட கொஞ்சம் கூட போடுவோம், மந்திக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
பச்சை மிளகா போடலையா?
போடணும்.
இப்போமே தானா?
ஆமாம், போட வேண்டியதான்.
ஆ
கொஞ்சம் காரத்துக்காக ஒரு அஞ்சு பச்சை மிளகாய்.
பச்சை மிளகா.
ம் வெங்காயம் பாருங்கள், இப்போ குக் ஆகிட்டு இருக்குது. நமக்கு ரொம்ப முருகலாலாம் வேண்டாம், ஒரு பாதி இதானதுக்கு அப்புறமே நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மந்தி வந்து மட்டனில் தான் பண்ண போகிறோம்.
ஓகே.
மட்டன் மந்தி பிரியாணி.
ஆமாம்.
மட்டன் மந்தி பிரியாணிக்கு ஏற்கனவே மந்தியில் வந்து கொஞ்சம் ஆயில் ஐட்டம் நல்லா இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னதுனால இப்போ வந்து கொஞ்சம் கொழுப்பு ஆட் பண்ணுறோம்.
ஓ, ஆட்டுக்கொழுப்பு.
கொழுப்பு, ஆமாம், ஆட்டு கொழுப்பு ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு ஆட் பண்ணுறோம். நல்ல சுத்தமான கொழுப்பு.
ஸோ ஸ்டார்டிங்லேயே போட்டுட்டா நல்லா மெல்ட் ஆயிரும் என்ன?
ஆமாம், மெல்ட் ஆயிரும். அந்த ஆயிலோட சேர்ந்து மெல்ட் ஆயிரும்.
ஆ ஓகே ஓகே, புரியுது. சரி சரி.
நமக்கு வந்து அந்த ஆயில் கண்டென்ட் இன்னும் கொஞ்சம் கூட கிடைச்சிரும்.
ஓகே, போதும் கொஞ்சம் என்ன.
ஆமாம்,
பாருங்களேன், அந்த ஆனியன் கொழுப்பு இது எல்லாமே அந்த வெண்ணெய் எண்ணெய் எல்லாத்துலேயுமே வந்து பார்க்குறதுக்கு செமையாக தாங்க இருக்குது. பட் ஆனால் வந்து பயங்கர ஹெல்த்தி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணுறோம்.
ம் மெயினாக ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்வலாக வந்து பிரியாணி பண்ணுறதுக்கும் மந்தி பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதா எனக்கு எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை தான் நான் நானும் இன்றைக்கி லைவில் பார்த்துட்டு உங்களுக்கும் வர்ச்சுவலாக காட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ மந்திக்கே ரொம்ப முக்கியமானது அந்த நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறது வந்து ட்ரை லெமன்.
காட்டுங்க.
இது வந்து நான் லூலுல வாங்கி வச்சிருக்கிறேன்.
ஓ சரி,
ஆன்லைன்லையும் கிடைக்கும், என்ன லூலுல ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். பாருங்க, நான் ஃபுல்லாக வாங்கி வச்சுருக்கேன்.
காட்டுங்க.
இதுலேருந்து நான் இப்போ ஒரு ரெண்டு லெமன் மட்டும் ஆட் பண்ணுறேன் ஃப்ளேவருக்காக.
ஓகே, நல்லா ட்ரையாக இருக்குண்ணே இது.
ஆமாம்,
போதும் அண்ணா.
ஆ போதும்.
அந்த லெமனை பாருங்களேன், அப்படியே தலை தலைன்னு இருக்குது. இது என்னதுமா?
மந்தி மசால்.
மந்தி மசாலா. ஓ, மந்திக்குன்னு தனி மசாலா.
ஆமாம் ஆமாம், தனி மசால்.
ஓகே, சூப்பராக இருக்கா?
இதுவும் நான் லூலுலே வாங்கிட்டேன்.
ஓ, அங்கே இதெல்லாம் கிடைக்குதுண்ணா.
ஆமாம், நம்ம
ஓகே, பார்க்கவே ஆனால் வந்து சூப்பராக இருக்குது.
வீட்லேயுமே ஆனால் ரெடி பண்ணலாம்.
வீட்டிலே ரெடி பண்ணலாம். சரி, இது நம்ம இப்போ தானே பண்ண ஆரம்பிக்கிறோம்.
அவ்வளோதான் இன்க்ரீடியண்ட்டாக இன்னும் இருக்கா?
இல்லை இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான். சிம்பிளாக இருக்குது மந்திக்கு.
ஆமாம், பிரியாணி மாதிரி இதுக்கு தக்காளிலாம் ஆட் பண்ண வேண்டியதில்லை.
ஓகே.
இப்போ வந்து நம்ம மட்டன் ஆட் பண்ண போகிறோம்.
ஆ, மட்டனை அப்படியே எடுத்து காட்டிடுங்க எல்லாருக்கும்.
மட்டன் பா ஆமாம்,
மட்டன் வந்து ஆக்சுவலாக வந்து கடையிலேயே வந்து இன்றைக்கி மந்தி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் இருந்துச்சு. சைஸ் கரெக்டாக இருக்குல்ல?
ஆ சைஸ் கரெக்டாக இருக்குது, நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
ஸோ மெயினாக வந்து நம்மளும் ஃபஸ்ட் டைம் பண்ணாலுமே இந்த மாதிரி பீசஸை தான் நம்ம வந்து கடைகளில் பார்த்துருப்போம். ஸோ ஆக்சுவலாக இதில் வந்து அம்மா ஒன்றே கால் கிலோ இருக்குது இதில் ஒன்றே கால் கிலோ.
ஓகே,
ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பீஸ் தான், அவ்வளோதான் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மந்தி மசாலா அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்தது அப்படியே பாருங்கள். அம்மா வந்து நல்லா பெரட்டி எடுக்காங்க.
பாருங்க, நல்லா மசாலாம் நல்லா அதிலே பிடிச்சிருச்சு.
ம், ஒரு ஃப்ளேவர் தெரியுது இப்போ,
ஆ, நல்ல ஃப்ளேவர் தெரியுதுல்ல.
மனம்.
ம், இப்போ இதை நல்லா குக் ஆகுறதுக்காக குக் பண்ணுறதுக்கு நல்ல தண்ணி ஆட் பண்ணுறோம்.
ஓகே.
இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம்.
ஸோ வந்து மட்டன் வந்து இந்த மாதிரி, ஐ மீன் நான் என்ன கேட்குறேன்னா, குக்கரில் போடாமல் இப்படியே நம்ம வேக வச்சிடலாண்ணா?
சீக்கிரம் வேகணும்னா நம்ம குக்கரில் வச்சா தான் நல்லது.
ஆ
இதில் வந்து எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்குங்கிறது தெரியல. ஆனால் குக்கரில் வேக வச்சு ரொம்ப இதாகிடுச்சுன்னா மறுபடியும் நமக்கு அந்த ஆமாம்.
ஆ கஷ்டம்.
இப்போ பாருங்கள், தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணியாச்சு.
ம்,
இப்போ இதை குக் பண்ண விட்டுற வேண்டியதான்.
சரி. ஆ, இந்த மந்தியில் கிடக்கிற மாதிரியே கடையிலலாம் கொடுக்குற மாதிரியே இருக்குது. அந்த லெ லெமனை அமுக்குங்க லைட்டாக, முங்க மாட்டேங்குன்னு.
அது ட்ரை ஆயிடுச்சுல்ல, ட்ரை ஆனோடனே அதோட வெயிட் வந்து கம்மியாக இருக்கும்.
ஆ, கம்மியாயிட்டு பா ஏதோ பால் மாதிரி கிடக்குது.
வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால. ஆமாம், நமக்கு தேவை அதோட ஃப்ளேவர் தான், அது இறங்கிரும்.
அது இறங்கிருமா? ஓகே.
இங்கே பாருங்கள், அரிசி வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கோம்.
ம்,
இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்கிறோம்.
ஊற வைக்கணும்.
இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச மட்டனில் நம்ம வந்து மறுபடியும் கொஞ்சம் மசால் ஆட் பண்ணுறோம். மந்தி மசால். அதோட ஆமாம், கொஞ்சம் வந்து நமக்கு காரத்துக்காக கொஞ்சம் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன்.
ஓ, அதே மசாலா தான். ஆ, ஓ, சில்லி எக்ஸ்ட்ராவா?
ஆமாம், எக்ஸ்ட்ராவாக.
ஆ, சரி, ஓகே.
இப்போ இதை நம்ம அப்ளை பண்ணி வச்சுருவோம். கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் இதை வந்து வெளியில் தவாவில் வச்சும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம் லைட்டாக.
ஆ ஆ
இல்லைன்னா அவன் இருந்ததுன்னா அவன்லேயும் நம்ம கொஞ்ச நேரம் வைக்கலாம்.
நம்ம அப்போ சப்போஸ் சிக்கன் பண்ணுறானாலும் இது தானே?
இதே தான் இதே தான் ப்ராசஸ், இதே ப்ராசஸ் தான்.
இதே தான், இதே ப்ராசஸ் இது தானே? Okay okay.
இப்போ பாருங்கள், அந்த மட்டன் ஸ்டாக் வந்து நல்லா கொதிச்சிருச்சு.
ஓ, திருப்பி கொதிக்க வச்சுருக்கீங்க மட்டன் எடுத்ததுக்கு பிறகு.
ஆமாம், மட்டன் எடுத்ததுக்கப்புறம் ஏற்கனவே ஆல்ரெடி கொதிச்சிட்டு இருந்தது தான் கொஞ்சம்.
ஆ,
இப்போ பாருங்கள், பாஸ்மதி அரிசி, ஊற வச்ச அரிசி. இப்போ இந்த அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணுறோம்.
இப்போ நம்ம வந்து இதில் வந்து உப்பு போதுமான்னு பார்த்துக்கலாம். ம் தேவையான அளவு உப்பு இருக்குது.
ஓகே, சரி.
உப்பு காணலன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த இதை தம்மில் விட்டா மந்தி ரெடி அப்போ.
ஆமாம்,
ஓகே, சூப்பர்.
நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வச்சா போதும்.
ஆ ஆ சரி.
ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் டைம் நம்ம வந்து இந்த டொமேட்டோ சாஸ் வந்து ரெடி பண்ணிடலாம்.
இது என்ன என்ன
டொமேட்டோ கட் பண்ணி வச்ச டொமேட்டோ ஆட் பண்ணுறோம். கார்லிக், கொஞ்சம் வெங்காயம், தகுந்த மாதிரி கொஞ்சம் க்ரீன் சில்லி,
காரத்துக்கு.
ஆமாம், அப்புறம் கோரியண்டர் லீஃப், கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
ம், அந்த கலர் வந்துருச்சே கடையிலெல்லாம் பார்க்குற மாதிரி.
இன்னும் காரம் வேணும்னா கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸோ சில்லியோ கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
பாருங்க, ஈஸியாக அவனில் வச்சு ஃப்ரை பண்ணிடலான்னு பார்த்தது. ஆனால் நம்ம நேரம் இன்னைக்கு பார்க்க பவர் போயிருக்குது. அதனால் இப்போ நான் வந்து தவாவில் தான் பண்ண போகிறேன்.
தவாலி பண்ணலாமா?
தவாலையும் பண்ணலாம்.
சரி. தவால எதுவும் எண்ணெய் போட்டிருக்கீங்களோ?
லைட்டாக. ஏற்கனவே இந்த பீசஸில் பட்டர் தடவிட்டேன்.
சரி.
நான் அவனில் வைக்கிறதுனால இதில் பட்டர் தடவி இருந்தேன்.
ஆ
இப்போ தவாவில் வைக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டிருக்கேன்.
இப்போ இதிலே வச்சு பரட்டி போட்டுக்கலாம். என்ன?
ஆமாம், பரட்டி போடணும். ஸோ இதில் வந்து நம்ம ஃபுல்லாக வைக்க முடியல, ஃபோர் பீஸ் தான் வச்சுருக்கேன்.
சரி,
இதை அப்படி பெரட்டி பெரட்டி போட்டு எடுத்துக்க வேண்டியதான்.
நல்லா இப்போ ரோஸ்ட் ஆகுது.
ரோஸ்ட் ஆகுது.
ரைஸ் பார்த்துருமா?
ரைஸ் வந்து நான் ஏற்கனவே சின்ன அடுப்பில் வச்சுட்டேன், சிம்மில்.
ஓகே. மந்தி ரைஸ் பாருங்களேன், நல்லா சூப்பராக நீள நீளமாக வந்துருச்சா. அப்படியே டெக்ஸ்சர்லாம் பர்ஃபெக்டாக இருக்குதுமா.
பாருங்க,
ஆ ஃபஸ்ட் டைம் பண்ணாலுமே மந்தி சூப்பராக வந்திருக்குது. ஸோ மந்தி ரெடி. பேரலாக அதுக்கு வைக்கிறதுக்கு மட்டனும் ரெடி.
மந்தி ரைஸ் பாருங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஃப்ரைடு மட்டனை அது மேலே வைக்கிறோம்.
மட்டனுமே செமையாக வந்திருக்கா, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஸோ மட்டன் மந்தி ஃபஸ்ட் டைம் வந்து வீட்டில் பண்ணியிருக்கோங்க. மட்டன் மந்தி பீஸ்லாம் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரைஸு, ரைஸ் பாருங்கள், நல்லா பாஸ்மதி ரைஸ் அப்படியே உதிரியாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு வாய் சாப்பிடுவோம். பிஸ்மில்லா.
ம் மந்தியோட ஃப்ளேவர், அப்புறம் அந்த பட்டர். ஸோ மெயினாக வந்து இந்த மந்தியில் வந்து நல்லா மசாலா இருக்குது. ரொம்ப பிளெயினாலாம் இல்லை, சில கடையிலலாம் ரொம்ப பிளெயினாக இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்கிற மசாலா நல்லா இருக்குங்க. மெயினாக அந்த பட்டரோட ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்குது. ம் எனக்கு எப்போவுமே பிரியாணியோட மந்தி கொஞ்சம் பிடிக்கும். என்னென்னா நல்லா இதாக இருக்கும். இது வந்து நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இது வந்து இந்த தக்காளி டொமேட்டோ சட்னி மந்திக்கே பண்ணக்கூடியது. அதை வச்சு ஒரு வாய். ம் இதை வச்சு சாப்பிடும்போது தாங்க அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. நல்லா ஒரு ஜூஸியான ஒரு ஃபீலும் கிடைக்குது. அப்படியே அந்த டேஸ்ட் அதில், ஏன்னா மல்லி, அப்புறம் வந்து டொமேட்டோ, அப்புறம் பச்சை மிளகா எல்லாம் வந்து அப்படியே பச்சையாக இது பண்ணுற ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. ஸோ பீஸ் பார்த்துருமா? அப்போ மட்டன் பீஸ் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். வெந்து சுடுதுங்க. ஆ சூப்பராக இருந்திருக்கு. ம் அதுவும் அந்த ரெண்டாவது தவால ரோஸ்ட் பண்ணதுனால அது ஒரு சூப்பர் ஃப்ளேவர் கொடுத்துருக்கு. மட்டனை பாருங்கள் உள்ள எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த பீஸோட கொஞ்சம் வச்சுக்கிறோம். அப்புறம் லைட்டாக இந்த டொமேட்டோ சட்னினாலும் சரி சாஸ்னாலும் சரி எல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான வாய்ங்க பாருங்கள். ம் சூப்பர் அடிப்பொலி, செம்ம டேஸ்ட்டுங்க. நமக்கு அமைஞ்ச மட்டனுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து வீட்டில் வந்து மந்தி பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு சூப்பரான மந்தி அம்மா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்களும் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு மட்டன் பிடிக்காது அப்படின்னா இதே மெத்தடில் மட்டனுக்கு பதிலாக சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனால் வந்து கொஞ்சம் பெரிய பீஸ், இந்த லெக் பீஸு, இந்த லெக்கோட சேர்ந்த பீஸ் அந்த மாதிரி சிக்கனுக்கு வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி மட்டனுக்கு கடையிலே வந்து இப்போல்லாம் வந்து மந்தி பீஸ்னால் அழகாக வெட்டி கொடுக்காங்க. எனக்கு பார்த்துட்டே இருக்கும்போது, உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது இந்த இதெல்லாம் செம்ம டெம்டிங்காக இருக்குது. மட்டன் சூப்பராக இருக்குங்க. சரிங்க, நான் இதை சாப்பிட்டு முடிக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரமே நம்ம சந்திக்கலாம். ஸோ மெயினாக வந்து யாருக்கெல்லாம் வந்து மட்டன் மந்தி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.